நீண்ட வெள்ளை தாடி, சிவப்பு அங்கி, தலையில் குள்ளாவுடன், தொப்பையும் தொந்தியுமாக ஓர் உருவம் உலக அளவில் பல நூறு கோடி ரூபாய் வர்த்தகத்தின் மையப்புள்ளியாக மாறியது எப்படி தெரியுமா? உண்மையில் கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற ஒருவர் இருந்தாரா? அவர் உலகம் முழுக்க பரவியதற்கு காரணம் அமெரிக்காவா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் தாத்தா என்பவர் புராணங்களில் வரும் ஒரு கதாபாத்திரம் மட்டும்தான். இவர் உருவாகியதற்கு பின்னால் பல கதைகள் இருக்கின்றன. வெள்ளைப்பனி சூழ்ந்து ரெயின்டீர் மான்களுடன் நீங்கள் பார்க்கும் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா ஏதோ குளிர் பிரதேசத்தில் பிறந்திருப்பார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சாண்டா கிளாஸான புனித நிக்கோலஸ் நவீன கால துருக்கியில் உள்ள முந்தைய ரோமானிய நகரமான மைராவில் 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பாதிரியார். இவர் கருணையும் அன்பும் கொண்டவராகவும் ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளையும் செய்து வந்தார். பணம் இல்லாமல் தனது மகள்களை திருமணம் செய்து கொடுக்க முடியாமல் ஒரு தந்தை திணற தொடர்ந்து 3 நாட்கள் அவரது வீட்டில் புனித நிக்கோலஸ் தங்க காசுகளை தூக்கி எறிந்ததாக இன்னொரு கதை கூறுகிறது. இப்படி தேவையானவர்களுக்கு எப்போதும் உதவிகள் செய்தவராக புனித நிக்கோலஸ் அறியப்படுகிறார். இன்று santa claus கிறிஸ்துமஸுக்கு முந்தைய நாள் அனைவருக்கும் பரிசு கொடுப்பது இதில் இருந்து உருவாகிய வழக்கம்தான். புனித நிக்கோலஸ் இறந்ததும் அவரது புகழ் பிரான்ஸ், இத்தாலி என பல ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவியது. பெரும்பாலும் குழந்தைகள் நல்லபடியாக நடந்து கொண்டால் அவர்களுக்கு பரிசு கொடுப்பவராக santa claus இருக்கிறார். அவர் இறந்த செப்டம்பர் 6ஆம் தேதி நெதர்லாந்தில் விடுமுறை நாளாக கொண்டாடப்படுகிறது. டச்சில் சின்டர் கிளாஸ் என்றும், பின்லாந்தில் யோலுபுக்கி என்றும், ஜெர்மனியில் வைனாட்ஸ்மேன் என ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக அழைக்கப்படுகிறார் புனித நிக்கோலஸ். இறுதியில் டச்சு குடியேறிகள் அவரை அமெரிக்காவுக்கு அழைத்து வந்தனர். அன்று நியூ ஆம்ஸ்டர்டாமாக இருந்த இன்றைய நியூயார்க் நகரில் 19ஆம் நூற்றாண்டில் 2 எழுத்தாளர்கள் மற்றும் ஒரு கார்ட்டூனிஸ்ட் என மூவரும் இன்றைய நவீன கால சாண்டா கிளாஸிற்கு வடிவம் கொடுத்தனர். 1863இல் பிரபல அரசியல் கார்ட்டூனிஸ்டான தாமஸ் நெஸ்ட் புனித நிக்கோலஸ் ராணுவ வீரர்களுக்கு பரிசுகள் கொடுப்பது போல படத்தை வரைந்தார். தொடர்ந்து பல ஆண்டுகள் அவர் வரைந்த படங்கள் பெரும்பாலும் கருப்பு வெள்ளை படங்களே. ஆனால் புனித நிக்கோலஸ் பிரபலமடைந்ததற்கு காரணம் கொக்கோ கோலா நிறுவனம்தான். ஆம், புனித நிக்கோலஸ் கோக் குடிப்பது போல ஒரு விளம்பரத்தை 1931இல் வெளியிட்டது கொக்கோ கோலா நிறுவனம். இதில் ஸ்வீடனை பூர்வீகமாக கொண்ட அமெரிக்க கலைஞர் ஹேடன் சன்ப்ளோம் இன்று நாம் பார்க்கும் சிவப்பு அங்கி, வெள்ளை தாடி, சிவந்த கன்னங்கள் மற்றும் புன்னகைக்கும் கிறிஸ்துமஸ் தாத்தா படத்தை அந்த விளம்பரத்திற்காக வரைந்தார். கோக் வெயில் காலத்திற்கு மட்டுமல்ல, எந்த காலத்திலும் அருந்தலாம் என்பது போன்ற விளம்பரம் அது. இப்படித்தான் புனித நிக்கோலஸ் கதாபாத்திரத்தை சாண்டா கிளாஸாக மாற்றி நுகர்வோர் சந்தைக்கு அறிமுகப்படுத்தியது அமெரிக்கா.